தமிழ்நாட்டினுடைய கலை உலகத்தில் மதுரை மாநகரிலே பிறந்து பள்ளி படிப்பையும் துறந்துவிட்டு கலை உலகத்திற்கு வந்து கலை உலகிலே எண்ணற்ற கஷ்டங்களையும் சுமந்து ஜொலிக்கும் நட்சத்திரமாகவே இன்றைக்கு லட்சக்கணக்கான மக்கள் கண்ணீர் விட்டு அழக்கூடிய அளவுக்கு அத்தனை தமிழ் மக்களுடைய உள்ளத்திலும் அவர் இடம்பெற்றார். ஈழத் தமிழர்கள் மீது அவர் கொண்டிருந்த பாசத்தின் காரணமாகவே தன்னுடைய ஒரு மகனுக்கு விஜய் பிரபாகரன் என்று பெயர் சூட்டி இன்னொரு பையனுக்கு சண்முக பாண்டியன் என்று பெயர் சூட்டினார். அவர் எடுத்த அவர் நடித்த படங்கள் நூத்தி ஐம்பதுக்கு மேல். சாட்சி, உழவன் மகன், அம்மன் கோயில் கிழக்காலே, வரிசையாக வைதேகி காத்திருந்தாள், உழவன் மகன்,
வைதேகி காத்திருந்தாள், ரமணா, ரமணா,
மாநகர காவல்,
ரமணா, கேப்டன் பிரபாகரன்,
ரமணா, கேப்டன் பிரபாகரன், ஊமை விழிகள் என்று எண்ணற்ற படங்களிலே அவர் நீடு இணையற்ற அவருடைய பேச்சிலே கனல் தெரிக்கும்.
ஊமை விழிகள்.
அதிலே சிவாஜியை பார்க்கலாம். அவருடைய சண்டை காட்சிகளிலே மின்னல் வீசுவதை போல அவருடைய கால்களும் கைகளும் எதிரிகளை வீழ்த்தும். அந்த சண்டை காட்சியிலே டூப் போடாமல் சண்டை போடக்கூடிய ஒரு சில நட்சத்திரங்களில் ஒருவர் நமது கேப்டன் விஜயகா vijayakanth அவர்கள். புரட்சி கலைஞர் அவர்கள். புரட்சி கலைஞர் புகழ் வாழ்க, புரட்சி கலைஞர் புகழ் வாழ்க, புரட்சி கலைஞர் புகழ் வாழ்க. இந்த மண்ணிற்கு மட்டும் விண்ணிற்கு மட்டும் கலை உலகம் இருக்கு மட்டும் புரட்சி கலைஞர் கேப்டன் vijayakanthனுடைய பெயரும் நிலைத்திருக்கும். அவர் புகழ் வாழ்க. சொல்லுங்க.
வணக்கம். நாங்கள் ஒரே காலகட்டத்தில் சினிமா நடிக்க வந்தவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் தான் நானும் வந்தேன், அவரும் வந்தார். ரெண்டு பேரும் ஒரே ஹோட்டலில் தான் சாப்பிடுவோம். ஒரு கம்பெனியில் அவர் சான்ஸ் கேட்டு வெளியே வந்தால் நான் உள்ளே போயிட்டுருப்பேன், நான் சான்ஸ் கேட்டு வெளியே வந்தால் அவர் உள்ளே போயிட்டுருப்பார். அப்படி கம்பெனி கம்பெனியாக ஏறி சான்ஸ் கேட்டு தேடி அலைஞ்ச நடிகை நானவங்க தான். நானும் நான் அன்போடு அழைக்கும் விஜயின்னு தான் நான் அவரை அழைப்பேன். கேப்டன் vijayakanthஐ வந்து நான் விஜயின்னு செல்லமாக அழைப்பேன். அவருடைய மறைவு வந்து பெரிய இழப்பு. அவர் எல்லா விஷயத்துலையும் ரொம்ப துணிச்சலாக முன்னாடி நின்று, குறிப்பாக நடிகர் சங்க கடை நடத்துது, நடிகர்களுக்கு சினிமாக்கு எந்த ஒரு பிரச்சனைனாலும் ஓடி வந்து முன்னாடி நிற்பார். ரொம்ப நெருங்கிய நண்பர். போன இந்த வருஷம் ஜனவரி ஒன்றாம் தேதி அவரை போய் பார்க்க போனேன். பார்க்க போனப்போ ஜனவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு அவர் எல்லாருக்கும் பிரியமாக நூறுரூவா பணம் கொடுத்துட்டு இருந்தார். அப்போ தயங்கி தயங்கி அவங்க சகோதரி பிரேமலதா கேட்டாங்க, அண்ணே உங்களுக்கு ஒரு நூறுரூவா கொடுக்கணும்னு ஆசைப்படுறாரு அப்படின்ட்டு. கொடுக்க சொல்லுங்க, கொடுக்காட்டி தான் நான் கோச்சிக்கோ அப்படின்னு சொல்லி பிரியமாக நூறுரூவா வாங்கிட்டு வந்து அந்த நூறுரூவா இன்னும் நான் வீட்டில் வச்சுட்டுருக்கிறேன். ஒரு பெரிய இழப்பு. இப்படிப்பட்ட ஒரு ஆளை பார்க்க முடியாதுங்க.
நடிகர் சங்கத்தை பாதுகாத்து கடனிலிருந்து மீட்டு அதற்காக வெளிநாடுகளிலே கலை நிகழ்ச்சிகள் நடத்தி நடிகர் பெப்சி தொழிலாளர்கள் கலையுலக தொழிலாளர்கள் அனைவருடைய நலனிலும் அக்கறை கொண்டவராகவே வாழ்ந்தார் நம்முடைய captain vijayakanth, நம்முடைய புரட்சி தமிழர் captain vijayakanth அவர்கள். நம்முடைய
சத்யராஜ் சத்யராஜ் வாங்க.
சத்யராஜ் அவர்கள் சொன்னது போல அவருடைய இழப்பு என்பது தமிழ்நாட்டுக்கும் கலை உலகத்துக்கும் மட்டுமல்ல, ஏழை எளிய மக்களுக்கு இழப்பாகும். கருணை, மனிதாபிமானம், ஈவு, இரக்கம் இதனுடைய மறுபெயர்தான் captain vijayakanth என்று தன்னுடைய வாழ்நாளிலே நிரூபித்து காட்டியவர். அரசியலிலும் துணிகரமான முடிவுகள் எடுத்து ஒரு முறை சட்டமன்ற உறுப்பினர், அடுத்து எதிர்க்கட்சி தலைவராகவே வந்து வரக்கூடிய அளவுக்கு தமிழக மக்களுடைய மனதை கவர்ந்த கேப்டன் விஜயகாந்தினுடைய புகழ் மண்ணும் விண்ணும் இருக்கும் வரையிலும் நிலைத்திருக்கும் என்று மீண்டும் கூறி அமைகிறேன்.